நான் சொன்னேன், விநாயகர் சதுர்த்தி தமிழ்நாட்டில் மூலை முடுக்கெல்லாம் கூட இந்தியா முழுவதும் கொண்டாடுகின்ற திருவிழா. தமிழ்நாட்டில் ஒரு அனைத்து தரப்பு மக்களும் ரொம்ப விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற அந்த விநாயகர் சதுர்த்தி விழா, அவர் கட்சி ஆரம்பித்து வந்த முதல் விழாவாக கூட இந்த மிகப்பெரிய ஒரு விழா வந்தது. அந்த விழாவில் அவர் குறைந்தபட்சம் ஒரு வாழ்த்துக்களை சொல்லுவார்கள் என்று அனைத்து தரப்பு மக்களும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அவர் வாழ்த்து சொல்லவில்லை. அதற்கு மாறாக இன்னொரு அந்த கொள்கைக்கு புறம்பாக இருக்கின்ற அல்லது ஈவேரா அவர்களுடைய பிறந்த நாளில் போய் அவர் மரியாதை அது செய்யட்டும், அது அவருடைய விருப்பம், அதில் நம்ம யாரும் தலையிட போறல. ஆனால் விநாயகர் சதுர்த்தி விழாவுக்கு வாழ்த்து சொல்லாதவர் எப்படி ஒரு பொதுவான நபராக இருக்க முடியும்? பொதுமக்களினுடைய அனைத்து தரப்பு மக்களையும் அவர் ஒரு சாரா ஒரே மாதிரி பார்க்க முடியாது என்பதுதான் என்னுடைய கருத்து. இந்தியாவிலேயே ஒரு உயர்ந்த தரமான லேப், அந்த லேப்ல டெஸ்ட் பண்ணியிருக்கிறார்கள். அந்த டெஸ்ட்ல உண்மை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது பக்தர்களுடைய மனதை புண்படுத்தி இருக்கிறது. இந்த விஷயத்துல ஆந்திரா அரசாங்கம் ஒரு சரியான முடிவை எடுத்து சரியான நேரத்தில் இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மையை வெளியே கொண்டு வந்திருக்கிறார் மரியாதைக்குரிய திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள். YSRCP Jaganmohan ஆட்சியில் ஏற்கனவே பல கோயிலுக்கு சம்பந்தம் இல்லாதவங்கெல்லாம் மாற்று மதத்தினர் எல்லாம் கூட அதில் ட்ரஸ்டிகளாக நியமிச்சதுனால தான் இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்திருக்கிறது. கோயில்களில் பக்தர்களுடைய மனசு புண்படும்படி நடந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் ஒரு இப்போ இருக்கிற டிடிபி அரசாங்கம் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் தலையிட்டு உரிய ஒரு நியாயத்தையும் உரிய ஒரு நடவடிக்கையும் எடுத்திருக்கிறார்கள். இதை நாங்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு தான் இருக்கிறோம். கோயிலில் குறிப்பாக கோயிலினுடைய நம்பிக்கை இல்லாதவர்கள் கோயில் நிர்வாகத்தை அரசாங்கம் செய்வது சரியில்லாத ஒன்று. அரசாங்கம் பக்தர்களிடத்திலேயே அதை கொடுத்து விட வேண்டும் என்பதுதான் நாமளும் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.